எத்தனையோ பேர் பணம் சம்பாதிக்கிறாங்க, அதை செல்வம்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. செல்வம் என்பது என்னன்னா, இறைவன் கொடுத்த அனைத்தையும் எந்த விதமான கேடுகளும் இன்றி முழுமையாக அனுபவிக்கிறது. அதே மாதிரி சக மனிதர்களோட அன்பை முழுமையாக பெறுவது, பிற உயிர்களோட இணைஞ்சு மகிழ்ச்சியாக வாழ்வது, இதைத்தான் செல்வம் சொல்லணும். காசை சேர்த்து வச்சுக்கிட்டு, நிறைய பேரோட காசை தான் சேர்த்து வச்சுக்கிட்டு மற்றவங்களுடைய வறுமையை விட நம்ம சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பெருமைப்படுறது செல்வம் கிடையாது. செல்வம் என்பது நமக்கும் பிறருக்கும் மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கணும். இதற்கு இந்த நிலையை நம்ம அடைய விடாமல் தடுக்கிறது எதுன்னா, நம்மகிட்ட பிறரால் திணிக்கப்பட்ட சலன புத்தி. பொறுமையும் தைரியமும் உண்மை இல்லைன்னா இந்த சலனம் என்ற ஒரு மாயை பெற்ற செல்வத்தை பயன்படுத்த முடியாமல் போயிடும். அது மக்கள் செல்வமாக இருக்கலாம், உடல் நலமாக இருக்கலாம், அல்லது பொருளாக இருக்கலாம். எதாக இருந்தாலும் நம்ம இருந்தும் இல்லைங்கிற நிலைமையை எது கொடுக்கும்னா, நம்மகிட்ட உள்ள இந்த சந்தேக புத்தி, பயம், கவலை, பொறாமை, பேராசை, இது எல்லாம் சேர்ந்து நம்மளை அதை தூக்க முடியாமல் தடுக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, முக்கியமாக இந்த சலனம். நம்மகிட்ட இருக்கிறத கவனிக்க கூடாது. இல்லாத துன்பங்களை எல்லாம் நம்மகிட்ட இருக்கிறதா கற்பனை பண்ணிக்கிட்டு எல்லாத்தையும் பெற்ற எல்லாத்தையும் வீணாக்கிறது இந்த சலனம் முக்கியமான காரணம். ஆனால் இந்த சலனங்கிறது இல்லாத ஒன்று, ஒரு மாயை. ஆனால் மக்கள் எல்லாரும் அந்த மாயையை பிடிச்சு தான் தூக்குறாங்க. இல்லாத ஒன்றின் மீது தான் பற்று அதிகமாக வச்சுருக்காங்க. இல்லாத பெருமையை, தேவையில்லாத பெருமையை, பயனில்லாத பெருமையை பேசிய தன்னை சுற்றி இருக்கிற நல்ல நட்பு உறவுகளை வீணாக்கிடுறோம். பெருமைப்பட்டு மற்றவங்கள்ட்ட பகிர்ந்துக்கிறாம செல்வத்தோட இன்பத்தை முழுமையான சுகத்தை பெறாமல் போயிடும். செல்வம் என்பது நாமும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் எல்லாரும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய ஒரு தன்மை. நாம் நமக்கு நாமே கொடுத்துக்கக்கூடிய சாபங்கள், இல்லாட்டி பிறருக்கு கொடுக்கக்கூடாதுங்கிற வர்ணம், இதெல்லாம் செல்வத்தை அழிச்சிடும்.